மறுபடியும் நான் அவரை நோக்கி, இரண்டு பொற்குழாய்களின் வழியாய் தொங்கி பொன்னிறமான எண்ணெயை தங்களிலிருந்து இறங்க பண்ணுகிறவர்களாகிய ஒலிவ மரங்களின் இரண்டு கிளைகள் என்னவென்று கேட்டேன். இரண்டு கிளைகள் இருக்குது. ஒலிவ மரம் காட்டுகிறாரு. அதுக்கடுத்து அந்த மரங்களின் வழியாய் பொற்குழாய்களின் வழியாய் வருகிற இந்த இரண்டு கிளைகள் என்னவென்று கேட்டார். இதுதான் சர்வ லோகத்துக்கும் இருக்கிற ஜனங்கள், அபிஷேகம் பெற்ற ஜனங்கள் என்று அங்கே சொல்லப்படுகிறது. 14ஆம் வசனத்தை வாசிங்க. அப்பொழுது அவர், இவைகள் இரண்டும் சர்வலோகத்துக்கும் ஆண்டவராய் இருக்கிறவரின் சமூகத்தில் நிற்கிற அபிஷேகம் பெற்றவர்கள் என்றார். அபிஷேகம் பெற்றவர்கள். இதற்கடுத்து அப்படியே நடக்குது புதிய ஏற்பாட்டின் காலங்களில். எப்படி என்று தெரியுமா? அடுத்து ஏதோ இவர்களுக்கு மீட்பு கிடைக்குது, தேவாலயம் கட்டப்படுது, எல்லாம் இருக்குது, இதுதான் வாழ்க்கைன்னு இருந்தா அந்த பலமும் அல்ல, அந்த பராக்கிரமும் அல்ல, அந்த கட்டப்பட்ட ஆலயமும் அல்ல பரிசுத்தம். நீங்களே அந்த ஆலயம் என்று சொல்லுகிறவர் ஒருவர் உதிக்கிறார். அவர் பலத்தினால பிறக்கல, அவர் மனுஷனுடைய புத்தினால பிறக்கல, மனுஷனுடைய யுக்தியினால பிறக்கல. அவர் எப்படி பிறந்தாராம்? அவர் யார்? மத்தேயு 1ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். இயேசு கிறிஸ்துனுடைய ஜனனத்தின் விவரமாவது, அவருடைய தாயாகிய மரியாள் யோசேப்புக்கு நியமிக்கப்பட்டிருக்கையில் அவர்கள் கூடி வரும் முன்னே அவள் பரிசுத்த ஆவியினாலே கர்ப்பவதியானாள் என்று காணப்பட்டது. கன்னிகைக்கு பிறந்தவர் அவர் தூய்மையானவர். உலகத்தில் இயேசு கிறிஸ்து மாம்ச சாயலாய் மனிதனாய் இருந்தாலும் அவருடைய பிறப்பு ஆச்சரியத்தக்கமானது, அது வியக்கத்தக்க விதமானது. பரிசுத்த ஆவியினாலே மரியாள் கர்ப்பவதி ஆனார்கள். அவருடைய பிறப்பு பரிசுத்த ஆவியினாலே நடந்தது. அவர் கன்னிகைக்கு பிறந்தவர், தூய்மையானவர். அவர் இந்த உலகத்தின் கலப்படம் இல்லாதவராய் இந்த உலகத்தின் பாவக்கரைகளை போக்க, மனுக்குலத்தின் பாவத்தை போக்க பரிசுத்த ஆவியினாலே மரியாள் கர்ப்பவதி ஆனார்கள். அப்பொழுது அவர் இயேசு இந்த பூமியிலே மாம்சமாக உதயமானார். அதான் ஏசாயா தீர்க்கதரிசினால சொல்லப்படுகிறது. ஒரு கன்னியை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவார்களாக. இயேசு என்று பெயரிடுவார்கள். இதிலே அந்த வசனம் இருக்கு பாருங்க, 21ஆம் வசனம். அவள் ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார் என்றான். உலகத்தின் பாவங்களை போக்க இந்த உலகத்துல எந்த ஒரு பலத்தினாலையும் முடியல. நியாயப்பிரமாணம் சொன்னபடி எத்தனையோ பலிகளை செலுத்தினாலும் மனுஷனால பாவத்தை விட முடியல. பலி செலுத்ததும் பெருகிடுச்சு, பாவமும் பெருகிடுச்சு. ஆனா பாவத்திலிருந்து விடுதலையே பெற முடியல.
இயேசு அதற்காக இந்த பூமிக்கு வந்தார். பிதாவாகிய தேவன் ஒரு திட்டம் வைத்திருந்தார். அந்த திட்டத்தின்படி ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி அங்கிருந்து ஒரு குமாரன் மாம்சமாய் பிறக்கிறார். வார்த்தையா இருந்தவர். அவர் எப்பொழுது வார்த்தையா இருந்தவராம்? ஆதியிலே வார்த்தையா இருந்தவர். இந்த உலகத்துல எந்த தீர்க்கதரிசிகளும் சொன்னாலும் இதனுடைய அர்த்தமே அன்னைக்கு அவங்களுக்கு புரியல. புற ஜாதிகள் எல்லாரும் மீட்படைவாங்க. உலகத்துல இருக்கிற எல்லா மனுக்குலமும் பாவத்தை நீங்கி வாழணும்னு நினைக்கிற எல்லா மனுக்குலமும் மீட்படைய போகிறார்கள். இவர்களுக்கெல்லாம் ஒரே தேவன் இருக்க போகிறாருங்கிற ரகசியம் அன்னைக்கு தீர்க்கதரிசிகளுக்கே தெரியாது. எழுதுனாங்க, அவ்வளவுதான். அப்படி அர்த்தம் என்னன்னு புரிஞ்சுக்கிற ஆசையா இருந்தாங்க, முடியல. ஆனா இன்றைக்கு நாம் கண்ணார கண்டு களி கூறுகிறோம், நம் இயேசு நம்முடைய பாவங்களை நீக்கி நம்மை ரட்சித்ததை. ஏனால் அவர் பரிசுத்த ஆவியினாலே பிறந்தவர். இயேசு என்பதற்கு பாவம் நீக்கி நம்மளை ரட்சிக்கிறவர் என்ற அர்த்தமா? இயேசு உலகத்திற்கு வந்த நோக்கத்தை முதலாவது புரிஞ்சுக்கோங்க. பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, பரிசுத்த ஆவியினாலே பிறந்தவர் ஒருவர் இருக்கிறார். அவரே நம்முடைய பாவங்களை நீக்கி நம்மை ரட்சிக்கிறவர். இது நடந்து கொண்டே இருக்கும்போது இயேசு கிறிஸ்து வாலிப நாட்கள்ல, தம்மை ஊழியத்துக்கு அர்ப்பணித்த நாட்கள்ல அவர் எப்படி இருந்தாராம்? லூக்கா 4ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். இயேசு பரிசுத்த ஆவியினாலே நிறைந்தவராய் யோர்தானை விட்டு திரும்பி, என்றைக்கு அவர் ஞானஸ்நானம் எடுத்து கரை ஏறினாரோ அதற்கடுத்து இந்த பூமியின் தன்மை, தன் தாயார் தகப்பனுடைய திட்டம் என்று இல்லை, தேவனுடைய திட்டத்துக்கு கீழ்ப்படிந்தார். பரிசுத்த ஆவியின் பலனை நிறைஞ்சிட்டார். இன்னைக்கு அவருடைய தாயார் சகோதரர்கள் எல்லாம் இயேசு கிறிஸ்து சொல்லுகிற வார்த்தைக்கு கீழ்ப்படிய வேண்டியதாய் மாறினது. பரிசுத்த ஆவியினாலே நிரம்பினார், அபிஷேகம் பெற்றார். பிரித்தெடுக்கப்பட்டவர்கள் என்பதின் பொருள்தான் அபிஷேகம். தன் தாயார் தன் சகோதரத்திலிருந்து பிரித்தெடுக்கப்பட்டவர். இனி அந்த குடும்பத்திற்கு, இனி அவரை நம்பியிருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் அவர் ஒரு நல்ல ஆலோசகர், அவர் நல்ல ஒரு ஆறுதல் தருகிறவர், அவர் எல்லாரையும் ஆற்றுகிறவர், தேற்றுகிறவர், தவறுகள் இருக்கிறவர்களை கடிந்து கொள்கிறவர், புத்தி சொல்லுகிறவர், வழி நடத்துகிறவர். அவர் ஒரு போதகர், அவர் ஒரு ரபி. இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டேன்னு சொல்லுகிற எத்தனை பேர் அபிஷேகம் பெற்றிருக்கிறீங்க? சகரியா தீர்க்கதரிசிக்கு அன்றைக்கே ஆண்டவர் வெளிப்படுத்தி கொடுத்த காரியம், அந்த இரண்டு கிளைகள் என்ன? அது சர்வ லோகத்துக்கும் ஆண்டவராகிய சமூகத்திலே நிற்கிற அபிஷேகம் பெற்றவர்கள், இந்த உலகத்திலிருந்து பிரித்தெடுக்கப்பட்டவர்கள். அவர்கள் தங்களுடைய செய்கைகளை கிறிஸ்துவுக்குள்ளாக காத்துக் கொள்கிறவர்கள். அவர்கள் தங்களுடைய பலத்தை நம்புகிறவர்கள் அல்ல, அவர்கள் தங்களுடைய பராக்கிரமத்தை நம்புகிறவர்கள் அல்ல. அது எல்லாம் ஒன்றத்துக்கும் உதவாது என்று ஆண்டவருடைய சித்தத்துக்கு தன்னை அர்ப்பணித்து பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டவர்கள். அவர்கள் உலகத்தின்படி சண்டைக்கோ தர்க்கத்துக்கோ நிற்கிறவர்கள் அல்ல. அவர்கள் முழங்காலில் நின்று Jesus வின் நாமத்தினாலே ஒரு மனமாய் பரிசுத்தாவினாலே நிரப்பப்பட்டு தேவ பலனை பெற்று பலத்த கிரியைகளை செய்கிறவர்கள் என்பது அதனுடைய அர்த்தமா. இன்னைக்கு இருக்குதா? இந்த மாசத்திலேயாவதும் பரிசுத்தாவியின் பலனை பெற நீங்க விரும்புங்க. உங்க பலனை நம்பி நம்பி எவ்வளவு தோற்று போய் இந்த வாழ்க்கையில இருக்கிறீங்க. உங்க பராக்கிரமத்தை நம்பி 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 ஒண்ணுமே முடியாம உங்க பிள்ளைகளை கூட வழி நடத்த முடியாம சோர்ந்து போயிருக்கீங்க. பிள்ளைகளும் படிக்க முடியாம, எதுலையும் ஜெயிக்க முடியாம, எதுலையுமே இருந்து விடுதலை பெற முடியாம இருக்கிறீங்க. ஏன்? உங்களுடைய சுயமாகிய எண்ணம் தான் உங்களுக்கு தடை. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே பரிசுத்தாவின் பலனை பெற்று பாருங்க. அது உங்களை இந்த உலகத்திலே வித்தியாசமானவர்களாய் மாற்றும். அதே போல மாற்றினது இயேசு கிறிஸ்துவை தங்களுடைய சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்டவருடைய வாழ்க்கையிலே. இயேசு கிறிஸ்து எப்படி பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டவராய் யோர்தானை விட்டு வந்தாரோ, அதே போல அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 2ஆம் அதிகாரத்திலே இயேசு கிறிஸ்து சொன்னபடி சீசர்கள் காத்து கொண்டு இருந்ததினாலே, வேண்டிக் கொண்டு இருந்ததினாலே அவர்கள் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். அவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டார்கள். இவர்கள் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டார்கள் என்பது இவர்கள் தங்களை சொல்லிக் கொள்ளவில்லை. அங்கு கூடியிருந்த திரளான ஜனங்களுக்கு என்ன ஏற்பட்டதாம்? 7ஆம் வசனம், எல்லாரும் பிரமித்து ஆச்சரியப்பட்டு ஒருவரை ஒருவர் பார்த்து, இவர்கள் கலிலேயர் அல்லவா என்றார்களாம். காரணம், இவர்கள் ஒரு சாதாரண மனிதர்கள் தானே. இவர்கள் தேவனுடைய வரத்தை பெறுகிறவர்களோ பலத்தை பெறுகிறவர்களோ இல்லையே, இவர்கள் கலிலேயர்கள் தானே. இவர்கள் ஆசாரியர் வம்சத்தை சேர்ந்தவர்களோ லேவியர் வம்சத்தை சேர்ந்தவர்களோ இல்லையே. இவர்கள்ல இருக்கிறதுல ஒருத்தன் யூதனா இருக்கான், ஒருத்தன் செபுலோன் கோத்திரமா இருக்கான், இப்படித்தானே இருக்கிறாங்க. இவர்கள் எல்லாரும் ஒரே விதமா இருக்கிறார்களே. இன்று ஒரு சபை அப்படி இருக்குதா? எத்தனை திருச்சபைகள் இருக்குது? சபைகள் ஒரே நோக்கமா செயல்படுதா? ஏன் நாங்க தான் ஸ்பெஷலா பரிசுத்தாவியை பெற்றோம்னு பொய் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸ்பெஷலா பரிசுத்தாவி யாருக்கு இல்லைங்க. பரிசுத்தாவியின் பலனை பெற்ற எல்லாருமே ஸ்பெஷலா இருப்பாங்க, ஒரு மனமா செயல்படுவாங்க. அதுக்கு பேர் தான் பரிசுத்தாவி. இன்னைக்கு வீட்டுக்குள்ள நான் பரிசுத்தாவியை பெற்றவன், நான் பரிசுத்தாவியை பெற்றவன் கணவன் சொல்லிக்கிறாரு, மனைவி சொல்லிக்கிறாங்க. அவங்களுக்குள்ள ஒரு மனதின் ஆவி இல்லை, பிறகு எப்படி பரிசுத்தாவி பெற்றாங்க? இங்க என்னாச்சு? அவர்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டு நின்றார்கள். அப்படி இல்லாதபடி இல்லவே இல்லை. வசனத்தில் எழுதியிருக்குமே, 1ஆம் வசனம்.
பெந்தெகொஸ்தே என்னும் நாள் வந்தபோது அவர்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டு
ஒருமனப்பட வைக்கிறவர் தான் பரிசுத்தாவி. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மனம் இருக்குதுன்னா அது அசுத்தாவி, அது மனுஷனின் ஆவி, அது தேவனுடைய ஆவியே அல்ல. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மனசு இருக்கு. இதுக்கு பேர் ஒரு மனமா? தேவ சபைக்கு வந்து நிறைய பேர் ஒவ்வொரு மனமா தானே இருப்பாங்க. பரிசுத்தாவின் பலனை பெற்றுக்கொள்ள அவங்கள தங்களை அர்ப்பணிக்கவே மாட்டாங்க. அர்ப்பணிச்சிட்டா அவங்க வாழ்க்கை தேவனுடைய திட்டங்கள் நிறைந்ததாய் மாறிடும். அவங்க உலகத்தை கலக்குகிறவர்களாய் மாறுவார்கள். அதானே நடந்தது. இவர்கள் சாதாரணமா இயேசுவின் நாமத்தினால பிதாவாகிய தேவனை நோக்கி வேண்டுனா ஒரு பலத்த காற்று வீசிச்சு, பரிசுத்தாவியான இவர்கள் மேல நிரப்பப்பட்டாரு. அன்றைக்கே ஒரு வித்தியாசம் இருக்குன்னு பார்க்கிற எல்லாரும் ஆச்சரியப்பட்டு பிரமித்தார்கள். இது என்னமாய் போய் முடியுமோ நினைத்தார்கள். அதுக்கடுத்து கொஞ்ச நாள் அங்க சொல்லப்படுகிறார்கள், இவர்கள் தங்களுக்கென்று பெயர் வைத்துக் கொள்ள அவர்களை பார்த்து நிறைய பேர் சொன்னாங்க, அவர்கள் கிறிஸ்தவர்கள் என்று. அதற்கடுத்தபடியா இங்க இருக்கிற எத்தனையோ ஜனத்தின் பெரியவர்கள் இந்த இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட அப்போஸ்தலர்களை பார்த்து சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? இவர்கள் உலகத்தை கலக்கிறவர்கள், உலகத்தை கலக்குகிறவர்கள். இவர்கள் தங்களுடைய புத்தியையோ ஞானத்தையோ பலனையோ உடையவர்கள் அல்ல. ஜெபத்தினாலும் உபவாசத்தினாலும் தேவனிடத்தை ஒரு மனமாய் காத்திருக்கிறவர்கள். அவர்களிடத்துல தேவன் பலன் வந்துருச்சுன்னா பயங்கரமான அற்புதம் நடக்கும். அவர்கள் உலகத்தை கலக்குகிறவர்கள் என்று சொன்னார்கள். இன்றும் இவ்வளவு புதிய ஏற்பாட்டின் உபதேசத்துக்குரியவர்களாய் வாழ்கிறோம் என்று எத்தனை தேவ பிள்ளைகள் சொன்னாலும் புதிய உபதேசத்துக்குள்ளாக அவர்கள் இன்னும் வராத பழைய புளித்தமாவிலே இருக்கிறவர்களாகத்தானே இருக்கிறாங்க. அவர்கள் இன்னும் பிரித்தெடுக்கப்பட்ட வாழ்க்கை வாழவில்லையே. தன் மாம்சமும் மனசும் விரும்பினதை செய்யக்கூடாது, வார்த்தையின்படியே நடக்க வேண்டும் என்று ஒப்பு கொடுக்கப்பட்டவர்கள் இல்லையே. சபைக்குள் ஒருமனமாய் கூடி வந்தாலும் இருக்கிறதிலே நான் எப்படி இருக்கேன்னு பார்த்தியானு மனசுக்குள்ள தன்னுடைய எண்ணங்களை வைத்துக் கொண்டுதானே உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த வருடம் இந்த மாசமாவது நீங்க விடுங்கங்க. உங்களுடைய பலத்தினால என்னத்தை சாதிச்சிட்டீங்க? உங்களுடைய பராக்கிரமத்தினால என்னத்தை சாதிச்சிட்டீங்க? இதை வச்சு நீங்க எதையாவது காத்துக்கொள்ள முடியுமா? உங்க பிள்ளைகளை நீங்க காத்துக்கொள்ள முடியுமா? ஒருத்தவங்களுக்கு உயிர் போறவங்களை பிடிச்சு சரி பண்ணிடுவீங்களா? முடியாதுங்க. ஆனா தேவனுடைய ஆவியினாலேயே எல்லாம் ஆகும். ஆகாதது ஒன்றுமே இல்லை. அப்படிப்பட்ட பலத்த ஆவியானவர் அன்று நடக்க இருக்கிற காரியங்களை சகரியா தீர்க்கதரிசிக்கு வெளிப்படுத்தி, இது சர்வ லோகத்திலும் அபிஷேகம் பெற்றவர்கள் இருக்கிறதாய் தேவன் மாற்றப் போகிறார் அப்படின்னு. சர்வ லோகம் புரிஞ்சு கொள்ளுங்க, உலகம் மாத்திரமல்ல, எல்லாவித, அதாவது பரலோகத்திலையும் சரி பூமியிலையும் சரி, அவர் சர்வலோகா தீபா அதான் படிப்போமே, சர்வலோக தீபா நமஸ்காரம்.
அப்போ பரலோகத்தில் செய்யப்படுகிறது இந்த பூமியிலே செய்யப்படும். பரலோகத்தில் இருக்கிற ஒற்றுமை இந்த பூமியிலே இருக்கும். இவர்கள் உலகத்திலிருந்து பிரித்தெடுக்கப்பட்டவர்கள். தங்களுடைய வம்சத்திலிருந்து குடும்பத்திலிருந்து மாத்திரம் அல்ல, உலகத்தில் இருந்தே பிரித்தெடுக்கப்பட்டவர்கள். இவர்கள் அபிஷேகம் பெற்றவர்களாய் நிற்க போகிறார்கள். அதுக்குத்தான் இயேசு கிறிஸ்து அன்னைக்கு உயிர்த்தெழுந்து வந்து சீஷர்கள் சொன்னார், நீங்க காத்திருங்க, பரிசுத்தாவி உங்களிடத்தில் இறங்கும் வரைக்கும் காத்திருங்கன்னாரு. இன்னைக்கு எல்லாருமே ஞானஸ்தானம் வாங்கினா பரிசுத்தாவி பெற்றேங்க. பிறகு எல்லாமே சுயத்தின்படி தான் செய்றீங்க, இது என்ன பரிசுத்தாவி? பரிசுத்தாவி என்பது நம்முடைய வீட்டிலே வித்தியாசத்தை காட்டும். அவர்களை எல்லாத்தையும் ஒருமனப்படுத்தி உட்கார வைக்கும், ஆச்சரியப்பட வைக்கும். எப்பா அவங்க நடக்கிறது பயங்கரமா இருக்கும், ஆனா சாதாரணமா இருப்பாங்கப்பா. அவங்க சண்டை போட மாட்டாங்க, தர்க்கம் பண்ண மாட்டாங்க, ஆனா பலனு பயங்கரமா இருக்குன்னு சொல்லுவாங்களாம். அவங்க நம்ம சொல்ற ஆலோசனை இப்படிலாம் கேட்கவே மாட்டாங்க, ஆனா அவங்க ஆலோசனை கரெக்டா நிற்கும். ஏன்? அவங்க ஜெபம் பண்ணி வாங்குறவங்கன்னு சொல்லுவாங்களாம். இன்னைக்கு அப்படி யாராலையும் சொல்ல முடியுதா உங்க வீட்டில்? ஒப்பு கொடுங்க. இந்த மாதம் ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தை, நீங்கள் பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, உங்க வீட்டில் முடங்கி இருக்கிற ஆசீர்வாதம், உங்க வீட்டில் முடங்கி இருக்கிற எத்தனையோ சூழ்நிலைகள், வியாதியின் பிடிகள், வறுமையின் பிடிகள் எல்லாவற்றையும் உங்களுடைய பலத்துல, ஆனா உங்க பணத்தை செலவழிச்சு எதையாவது பண்ணி சரி பண்ணிடலாமான்னு நினைச்சு நினைச்சு தோத்து போய் தான் இருக்கீங்க. இந்த மாசமாவது விட்டுட்டு தேவனுடைய ஆவியினாலே ஆகும் என்று, பரிசுத்த ஆவியினாலே இந்த உலகத்திற்கு வந்த, பரிசுத்த ஆவியின் பலனிலே நின்ற மாம்சத்தில் வந்த இயேசு கிறிஸ்துவை அறிக்கை பண்ணுங்கள். அவரை பிதாவாகிய தேவன் மூன்றாம் நாள் உயிரோடு எழுப்பினார் என்பதை விசுவாசித்து நில்லுங்கள். உங்களை இந்த உலக காரியங்கள் இந்த தேவன் உங்களை உயிர்ப்பித்து நடத்துகிறதை இந்த உலகம் பார்க்கும். நீங்களும் உலகத்தை கலக்குகிறவர்கள், மறந்து விடாதீர்கள். ஆகவே உங்களுடைய பலத்தையும் உங்களுடைய பராக்கிரமத்தையும் விட்டுவிட்டு கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து, ஆண்டவரே சொல்லு, நான் இனி கேட்கிறேன், என் சுயம் முழுவதும் சாம்பலாகட்டும் என்று ஒப்பு கொடுத்து ஜெபிங்க. தேவனுடைய பரிசுத்த ஆவியானவர் உங்களை ஆளுகை செய்வார். ஒரு மனம் ஒற்றுமை வரும். அது வரும்போது எல்லாருக்கும் ஒரு ஆச்சரியத்தை கொடுக்கும். உங்களுடைய சொந்தங்களுக்கு ஒரு ஆச்சரியத்தை கொடுக்கும். பெரிய ஒரு வித்தியாசத்தையும் கொடுக்கும். கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். அன்று அப்போஸ்தலர்களை கொண்டும் அங்கிருந்த விசுவாசிகளை கொண்டும் இன்று உலகம் முழுவதும் இத்தனை தேவனை ஆராதிக்கிற திருச்சபைகளை ஆரம்பித்தவர் உங்களை கொண்டும் கர்த்தர் பலத்த கிரியைகளை செய்வார். மனமாற்றம் ஒன்றே இயேசு கொடுக்க வந்தார் என்பதை என்றைக்கும் மறந்துடாதீங்க. நீங்கள் விரும்புவது மனமாற்றமா இருக்குமானா உங்க வீட்டுல எல்லா மாற்றத்தையும் கர்த்தர் தந்துருவார். நீங்க இது மாறினா போதும்னு இருந்தா மனம் மாறாம ஆண்டவர் எதையுமே தர முடியாதுங்கிறத நினைச்சுக்கோங்க. மனம் மாற்றம் வந்தாதான் எல்லா மாற்றத்தையும் கர்த்தர் உங்க வாழ்க்கையில அனுமதிக்க முடியும். உங்கள் மனம் புதிதாகாத வரைக்கும் நீங்கள் பழைய புளித்த மாவில் தான் இருப்பீங்க. அதனால கர்த்தருக்குள்ள உங்களை ஒப்பு கொடுங்க. கர்த்தர் உங்களை கொண்டும் பெரிய காரியத்தை செய்வார். நான் முழங்கால் படிடுவோம்.